ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒம்பது, இரண்டாயிரம் ஆண்டில் பிறந்தவர்களின் பலன்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆண்டின் தேவதை மகேஸ்வரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பிறந்தவர்களின் பலன். தாது வருஷம். எல்லோராலும் கொண்டாடப்படுபவன், நற்குணங்களும் கௌரவமும் உடையவன், அழகாக இருப்பவன், குருபக்தி உடையவன், சிற்பி, நற்குணங்கள் உடையவன். இவ்வாறு இவ்வ இந்த ஆண்டின் பிறந்தவருடைய பலன்கள் கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆண்டின் தேவதை கௌமாரி அம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஈஸ்வர வருடம் பிறந்தவர்களின் பலன். கோபம் உடையவன், துக்கத்தின் உருவம், குணத்தில் நிறைந்தவன், புகழ் மிக்கவன், கலைகளில் திறமையும் நல்ல தன்மைகளையும் உடையவன் இந்த ஆண்டில் பிறந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆண்டின் தேவதை வைஷ்ணவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பகுதானிய வருஷம் பிறந்தவர்களின் பலன். வியாபாரத்தில் திறமை உடையவன், அரசர்களால் மதிக்கப்படுபவன், தானம் செய்வதில் ஈடுபாடு உடையவன், சாஸ்திரங்கள் அறிந்தவன், தானியங்கள் மற்றும் செல்வத்தை சேர்ப்பவன் இந்த ஆண்டில் பிறந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டின் தேவதை வாராகி அம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பிரமாதி வருஷம் பிறந்தவர்களின் பலன். எல்லா பாக்கியங்களும் நிறைந்தவன், வாகனங்கள் நிறைந்தவன், சாஸ்திரங்களில் ஈடுபாடு, பகைவரை அழிப்பவன், மிகப்பெரிய பதவியில் வைப்பவன், செய்நன்றி மறவாதவன் இந்த ஆண்டில் பிறந்தவன். இரண்டாயிரம் வருடம் ஆண்டின் தேவதை வைஷ்ணவி அம்மாள். இரண்டாயிரம் ஆண்டின் பிறந்தவர்களின் பலன். விக்ரம வருஷம். எப்பேற்பட்ட பகைவரையும் அழிக்கும் திறமை படைத்தவன், சாமர்த்தியசாலி, வீரன், சூரன், தீரன், கொடையாளி, மற்றவர்களை தன் பக்கம் கவரக்கூடியவன், பெற்றோர்களை மதிப்பவன், செல்வம் அதிகம் சேர்ப்பவன் இவ்வாண்டின் பிறந்தவர்கள்.